அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொளி ஏற்கனவே நாம் கடந்த காணொளியாக பார்த்த நற்றிணை 41வது பாடலினுடைய இரண்டாவது காணொளி. ஆக இந்த காணொளியில் நாம் கடந்த காணொளியினுடைய தொடர்ச்சியான செய்திகளை பார்க்க போகிறோம். ஆக கடந்த காணொளியில் நாம் இந்த நற்றிணை 41வது பாடலினுடைய திணை, துறை, கூற்று, ஆசிரியர் போன்றவற்றை பார்த்து அந்த பாடலினுடைய ஒரு பகுதியை நாம் விளக்கியிருந்தோம். ஆக அதை பற்றி ஒரு சிறு மீள்பார்வையாக, இந்த பாடல் என்பது பாலைநிலம் சார்ந்த ஒரு பாடல். தலைவன் தன்னுடைய பிரிவை அறிவிக்கிறான். அது ஒரு பொருள் தேடி செல்கின்ற பிரிவு. அவர் பொருள் தேடி செல்கின்ற பிரிவை அறிவிக்கும் பொழுது அதை அறிந்து அதை தாங்கிக் கொள்ள முடியாமல் தலைவி இருக்க, அந்த தலைவியை தோழியானவள் உலகியல் கூறி அவளை ஆற்றுப்படுத்துவது என்பது இந்த பாடல். ஆக இந்த பாடலினுடைய முதல் பகுதியில் நாம் பார்த்தோம். அதாவது பாலை நிலத்திலே நடக்கின்ற யானையானது அது அதனுடைய பாதங்களால் அந்த நிலத்தை உதைக்க, அங்கிருந்து எழுந்த புழுதியில் அந்த யானையானது நனைய, அது தன்னுடைய பாலை நிலத்தில் தான் உற்ற வருத்தத்தை போக்கும் விதமாக மெதுவாக நடந்து பருத்தி சூழ்ந்த சிறிய கிணற்றின் கண் வந்து அது தன்னுடைய வருத்தத்தை தணிப்பதற்காக நிற்கும், தணிக்கும். அப்படிப்பட்ட கொடுமையான துயரம் மிகுந்த நெடிய தொலைவில் இருக்கின்ற அந்த பயணத்தை அந்த இடத்திற்கு தலைவன் சென்று அதன் மூலமாக வருந்துகிறார் போலும் என்பது நாம் ஏற்கனவே பார்த்த கடந்த காணொளியில் பார்த்த அந்த பாடலினுடைய முதல் பகுதியினுடைய விளக்கம். ஆக நாம் அதில் தெளிவாக பார்த்தோம் பாலைவனத்தினுடைய கொடுமை, அந்த துன்பம், அந்த துன்பத்தை ஒரு யானையின் மூலம் சொல்வது. இதை சங்க இலக்கியத்திலே இறைச்சி என்று சொல்வார்கள். இறைச்சி என்பது ஒரு விலங்கின் மீது ஒன்றை ஏற்றி கூறுவது. ஒரு வகையில் இதுவும் கூட ஒரு ஓமைதான். உள்ளுரை ஓமை என்று சொல்வதைப் போல ஒரு ஓமை உள்ளுரையினுடைய ஒரு வகைதான் இறைச்சி. அங்கு இறைச்சி என்பது நாம் விலங்கை வைத்து ஒன்றை நாம் உணர்த்துவது. இங்கே சொல்லப்படுகின்ற யானை என்பது தலைவனுக்கு ஓமையாக சொல்லப்படுகின்ற ஒன்று. அந்த இறைச்சி என்பதுதான் இன்றைக்கு கூட மாமிசத்தை குறிக்கின்ற ஒரு இறைச்சி என்ற ஒரு சொல்லாக இன்றைக்கு விளங்கி வருகிறது. ஆக இது ஒரு வகையில் இந்த இன்றைக்கு இறைச்சி என்பது ஒரு இழிபொருள் பேராக விளங்கி வருகின்றது. ஆக இந்த காட்சி உங்களுக்கு தெரியும் என்று நினைக்கிறேன். சரி, ஒரு பகுதியை தோழியானவள் கூறிவிட்டால், ஆக இந்த பாடலினுடைய அடுத்த பகுதிக்கு நாம் செல்லும் பொழுது உலகியல் கூற வேண்டும். ஆக இந்த காட்சியை சொல்லியாகிவிட்டது. அதற்கு பிறகு இந்த காட்சியோடு தொடர்புடைய ஒரு உலகியல் சொல்லியாக வேண்டும். ஆக அடுத்ததாக தோழி சொல்வதை பாருங்கள். எள்ளி வந்த நல் இசை விருந்திற்கு கிளர் இழை அறிவை நெய்துணர்ந்து அட்ட விளர் ஊன் அம்புகை எரிந்த நெற்றி சிறு நுண் பல்வியர் பொறித்த குறுநடை கூட்டம் வேண்டுவோரே என்று சொல்லப்படுகின்ற இரண்டாவது பகுதி. ஆக இந்த இரண்டாவது பகுதியிலே நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், ஒரு உவமை, அந்த உவமையோடு ஏற்கனவே வாழ்க்கையில் நடந்த ஒரு நிகழ்வு, அந்த நிகழ்வோடு ஒப்பிட்டு தோழியானவள் உலகியல் கூறுகிறாள் என்று நான் ஏற்கனவே உங்களுக்கு சுட்டிக்காட்டினேன். அந்த அடிப்படையில் இதை நீங்கள் பார்த்தால், எல்லி நல் இசை விருந்திற்கு, அதாவது எல்லி நல் இசை விருந்திற்கு என்றால் இங்கே எல்லி என்பதற்கு பொருள் இரவு என்று பொருள். அதாவது நீங்கள் பார்த்தால் குறிப்பாக உதாரணமாக சொல்ல வேண்டும் என்றால், சங்க இலக்கியத்திலே களவு வாழ்க்கையிலே காதலர்கள் சந்திக்கின்ற இடம் இரண்டு இடம், அதாவது குறியிடம் என்று சொல்வார்கள். அதை அல்லக்குறி என்றும், அல்லக்குறி என்றால் தப்பிய குறி என்று சொல்வார்கள். அதில் எல்லி குறி என்பது, எல் என்பது இரவு என்று பொருள், எல் என்பது இரவு. ஆக அந்த இரவின் கண் வந்த எல்லி நல் இசை, இசை என்பது புகழ், நல்ல புகழினை உடைய புகழ் மிகுந்த விருந்திற்கு, இங்கே சொல்கின்ற விருந்திற்கு என்பது விருந்தினர்களுக்கு என்று பொருள். ஆக இரவு நேரத்திலே வீட்டிற்கு வந்த நல்ல புகழை உடைய விருந்தினருக்கு, எல்லி என்பது இரவு. ஆக இங்கே நீங்கள் பார்த்தால் ஒரு இரவின் கண் வீட்டிற்கு வருகின்ற விருந்தாளிகள், இங்கே சொல்கின்ற விருந்தாளிகள், விருந்து என்பது இன்றைக்கு நாம் நினைப்பதை போல நம்முடைய சொந்த பந்தங்களா என்ற ஒரு கேள்வி கேட்டால், சங்க இலக்கியத்திலே குறிப்பிடப்படுகின்ற விருந்து என்பது அதனுடைய பொருள் வேறு. அதாவது அங்கே சொல்லப்படுகின்ற பொருள் என்பது இதுவரை யாரென்றே தெரியாத ஒரு நபர் அவர்கள் வீட்டிற்கு வருவதும் அவர்களை விருந்தோம்புவதும் தான் அடிப்படையான ஒரு அறமாக இருந்தது. அவர்களுக்கு நாம் செய்வதுதான் விருந்தோம்பல், யாரென்றே தெரியாதவர்கள். ஆக இரவு நேரத்தில் ஒரு விருந்தாளிகள் வீட்டிற்கு வந்தால் அவர்கள் மிக முக்கியமான விருந்தாளிகள். ஏனென்றால் அவர்கள் அன்று இரவு அங்குதான் தங்குவார்கள். என்றைக்குமே கிராமப்புறத்திலே ஒரு வழக்காறு இருக்கின்றது, இரவில் வந்த விருந்தினர்கள் உடனடியாக கிளம்ப மாட்டார்கள், அவர்கள் விடியற் காலையில் தான் எழுந்து செல்லக்கூடும். ஆகவே அவர்களுக்கு தேவையானதை முன்கூட்டியே நாம் தயாரிக்க வேண்டும் என்பதற்கான ஒரு ஜாக்கிரதையான ஒரு வார்த்தை. ஆக இரவின் கண் வீட்டிற்கு வந்த நல்ல புகழை உடைய விருந்தினர்கள். ஏன் நல்ல புகழை என்றால் இரவு நம்மோடு தங்குவதற்கு வந்திருக்கின்ற உரிமை உடைய விருந்தினர்கள் என்று பொருள். ஏனென்றால் ஒருவரோடு நாம் தங்குவது என்பது சாதாரண ஒரு செயல் கிடையாது. அவர்கள் மீது ஒரு நம்பிக்கை வேண்டும், அவர்களோடு ஒரு நல்ல இணக்கம் வேண்டும். அப்பொழுதுதான் நாம் ஒரு வீட்டிலே நம்மால் தங்க முடியும். ஆக என்றைக்குமே விருந்துக்கு ஒரு இலக்கணம் சொல்வார்கள், வருகின்ற விருந்தாளிகளை மனப்பூர்வமாக நாம் வரவேற்க வேண்டும். உங்களுக்கெல்லாம் தெரிந்த குறள் தான், மோப்ப குழையும் அனிச்சம் முகம் கடுத்து நோக்க குழையும் விருந்து என்பார்கள். ஆக மனதிலே எந்த விதமான சஞ்சலம் இல்லாமல் விருந்தாளிகளை வரவேற்க வேண்டும். ஆக இரவு நேரத்திலே வீட்டிற்கு வந்த நல்ல புகழை உடைய விருந்தினர்களுக்கு, அதாவது நல்ல புகழை உடைய விருந்தினர்களுக்கு, ஒரு வகையில் இதை இன்னொரு விதமாக கூட பொருள் கொள்ளலாம். அந்த காலத்திலே மிக முக்கியமான பொறுப்பில் இருந்த நபர்கள் என்று கூட சொல்லலாம். அதாவது ஒரு மன்னனோ மன்னனுடைய அமைச்சர்களோ ஒரு இடத்திற்கு பயணம் செய்திருக்கலாம். அப்படி பயணம் செய்யும் பொழுது இரவு உறங்குவதற்காக தங்குவதற்காக வந்திருக்கலாம். ஆக இதை இன்னொரு விதமாக கூட பொருள் கொள்ளலாம். ஆகவே இரவு நேரத்தில் வந்த நல்ல புகழை உடைய விருந்தினர்களுக்கு கிளர் இழை அறிவை, இங்கே சொல்கின்ற கிளர் இழை அறிவை என்றால் அப்படிப்பட்ட விருந்தினர்களுக்கு கிளர் என்றால் சிறந்த என்று பொருள். கிளர் என்றால் சிறந்த, இழை என்பது அணிகலன். ஆக அப்படிப்பட்ட விருந்தினர்களுக்கு சிறந்த அணிகலன்களை அணிந்த அறிவையே, இங்கே அறிவையே என்று தோழி தலைவியை சொல்கிறாள். அறிவை என்பதற்கு என்ன பொருள் என்றால் தமிழிலே பெண்களினுடைய பருவத்தை 7 பகுதியாக பிரிப்பார்கள். அதில் அறிவை என்பது 20 முதல் 25 வயது வரை இருக்கின்ற பெண்ணை அறிவை என்று சொல்வார்கள். ஆக அறிவையாகிய நீ, தலைவியை சொல்கிறாள், நெய் துழந்து அட்ட, இங்கே சொல்கின்ற நெய் துழந்து என்றால் நெய்யை, நெய் என்று தெரியும், நெய்யை மிகுதியாக துழந்து மிகுதியாக, அட்ட என்றால் விட்ட என்று பொருள். ஆக வருபவர்களுக்கு உணவு சமைக்க வேண்டும். அந்த உணவை சமைப்பது எதனால் என்றால் நெய்யினால் சமைப்பது. இன்றைக்கு நாம் எண்ணெயினால் உணவு சமைப்போம், நெய்யினால் உணவு சமைப்போம். எண்ணெயினால் சமைப்பதை விட நெய்யினால் சமைப்பது என்பது சுவையானது, ஆரோக்கியமானது. மிக சிறப்பான உணவுகளை எல்லாம் நாம் நெய்யில் சமைப்பதை பார்க்கிறோம். ஒரு பலகாரத்தை நெய்யில் செய்வது என்பது நெய்யில் செய்த பலகாரத்திற்கு அதனுடைய சுவையும் அதிகம், மதிப்பும் அதிகம். ஆகவே அந்த நெய்யை மிகுதியாக அட்ட, அட்டை என்றால் விட்டு என்று, மிகுதியாக விட்டு அந்த நெய்யிலே விலர் ஊன், இங்கே விலர் என்பது கொழுத்த என்று பொருள், கொழுத்த ஊன் என்பது தசை என்று பொருள். கொழுத்த மாமிசத்தினுடைய தசையை சமைத்ததால், விலர் ஊன் சமைத்ததால் அம்புகை, அதாவது அவ்வாறு சமைக்கிறாள், வந்த விருந்தாளிகளுக்கு சமைக்கிறாள், நெய்யை ஊற்றி சமைக்கிறாள், அளவுக்கு அதிகமாக நெய்யை ஊற்றி சமைக்கிறாள். நீங்கள் பார்த்தால் நாம் நெய்யை இன்றைக்கு மிக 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 சிக்கனமாக பயன்படுத்துவோம். ஆனால் அன்றைக்கு நெய்யினுடைய வரத்து ஒன்று, அதையும் தாண்டி வந்த விருந்தாளிகளை நல்ல விதமாக உபசரிக்க வேண்டும் என்கின்ற அன்பு ஒன்று. ஆகவே அதிகமான நெய்யை விட்டு அந்த இடத்திலே அந்த நெய்யிலே அந்த கொழுத்த ஊனினுடைய அந்த சதையை, மாமிசத்தை சமைக்கும் பொழுது அம்புகை, அவ்வாறு எழுந்த புகை, அம்புகை, அம் என்ற தமிழ் வார்த்தைக்கு சிறந்த என்று பொருள். ஆக சிறந்த புகையா. ஏன் சிறந்த புகை என்றால் நெய்யிலிருந்து வருகின்ற புகை ஒன்று, இரண்டாவது நெய்யும் மாமிசமும் சேர்ந்து சமைக்கப்படுகின்ற அந்த சிறப்பான உணவு, குறிப்பாக மாமிசம் என்பது சிறப்பான உணவு அன்றைக்கு, அந்த சிறப்பான உணவிலிருந்து எழுகின்ற புகை, அதையும் தாண்டி இந்த உணவு சமைக்கப்படுகின்ற காரணம் என்பது விருந்தாளிகளுக்கு கொடுப்பதற்காக சமைக்கப்படுகின்றது. ஆக சாதாரண உணவை விட அந்த உணவினுடைய தரம் அன்பு நிலையிலும் சரி செய்முறையிலும் சரி சற்று சிறப்பாக தான் இருக்கும். ஆக அப்படிப்பட்ட எழுந்த புகையால், எழுந்த சிறந்த புகையால் எரிந்த நெற்றி, எரிந்த நெற்றி என்றால் அந்த புகையினுடைய வெக்கை, வெக்கையிலே என்றால் புழுக்கத்திலே சமைக்கும் பொழுது புழுக்கம் ஏற்படும் அல்லவா, அந்த புழுக்கத்திலே நெற்றி, அவளுடைய நெற்றியிலே, தலைவியினுடைய நெற்றியிலே, உன்னுடைய நெற்றியிலே சிறு நுண் பல் வியர், இங்கே சொல்கின்ற வியர் என்பதற்கு வியர்வை என்று பொருள். சிறு நுண் பல், அதாவது சிறு சிறிய, நுண் என்பது நுண்ணிய, பல் என்பது பற்கள், சிறிய நுண்ணிய பற்கள், குழந்தைகளுக்கு பல் முளைக்கின்ற அந்த பருவத்திலே தோன்றுகின்ற பற்களை போல ஏற்பட்ட வியர்வை அவள் சமைத்திருக்கிறாள். எழுந்த புகையின் மூலம் அவளுக்கு வியர்வை ஏற்பட்டிருக்கின்றது. அது எப்பேற்பட்ட சமையல் என்றால் விருந்தாளிகளுக்கு படைப்பதற்காக நெய்யில் செய்யப்பட்ட சமையல். ஆக அந்த சமையலால் அவளுக்கு தோன்றிருக்கின்ற அந்த வியர்வையையும் பொறித்த குறிநடை, அதாவது குறுநடை, பொறித்த என்றால் அப்படிப்பட்ட வியர்வையோடு உண்டாகிய குறுநடை, குறுகிய நடை என்று பொருள். அது என்ன குறுகிய நடை என்றால், குறிப்பாக இன்றைக்கு நாம் பெண்களினுடைய நடையை நாம் இன்றைக்கு அன்னப்பறவையினுடைய நடையோடு ஒப்பிடுவோம். அன்ன நடை என்று சொல்வார்கள். அது சங்ககாலம் முதல் அப்படிப்பட்ட ஒப்பீடுகள் இருக்கின்றன. மயிலோடு ஒப்பிடுகின்றார்கள். ஏனென்றால் அந்த நடை என்பது மிக குறுகிய தன்மை கொண்டதாக நிதானமான நடையாக இருக்கும். ஆண்களினுடைய நடையை காட்டிலும் பெண்களினுடைய நடையிலே ஒரு நிதானம் இருக்கும். அப்படிப்பட்ட மென்மையான நிதானமான நடை குறுநடை என்று பொருள். ஆக அப்படிப்பட்ட குறுநடையை உடைய தலைவியே, கூட்டம் வேண்டுவோரே, உன்னுடைய அந்த காதலை, காதலால் தோன்றும் கூட்டத்தை தலைவன் அந்த காலத்திலே வேண்டி நின்றாரே, உனக்கு நினைவில்லையா என்கிறாள். ஆக நான் ஏற்கனவே சொன்னேன், இந்த அடுத்த பகுதியிலே இங்கே தலைவி தோழி சொல்கி பாருங்கள். அதாவது இரவில் வீட்டிற்கு வந்த நல்ல புகழை உடைய விருந்தாளிகளுக்கு நீ சமைக்கிறாய். சமைக்கும் பொழுது அளவுக்கு அதிகமான நெய்யூற்றி அங்கே ஊன் உணவை சமைக்கும் பொழுது தோன்றிய இனிமையான புகையில் உன்னுடைய நெற்றியில் சிறிய நுண்ணிய பல் போன்ற வியர்வைகள் தோன்ற, அப்படி ஏற்பட்ட உன்னுடைய வியர்வையோடு குறுகிய நடையை உடைய, நிதானமான மென்மையான நடையை உடைய உன்னுடைய காதலை, காதலால் தோன்றக்கூடிய கூட்டத்தை அன்றைக்கு தலைவன் வேண்டி நின்றாரே, உனக்கு நினைவில்லையா என்று தோழி சொல்கிறார். ஆக இந்த இடத்திலே நாம் மிக முக்கியமாக நாம் பார்க்க வேண்டிய இரண்டு விஷயங்கள். ஒரு யானையானது பாலை வழியிலே மிகப்பெரிய பயணத்துக்கு பிறகு அந்த பயணத்தினுடைய வருத்தத்தை போக்குவதற்காக அது கூவலை தேடி வருவது என்கின்ற ஒரு காரணம். அதே போல தலைவனானவன் மிக்க காதலை உடைய, வாழ்க்கையில் கடமையை உடைய, இல்லறம் பேணுகின்ற, குறிப்பாக இல்லறம் என்பார்கள். நான் வாழ்கின்ற வாழ்க்கை என்பது அறம், இல்லறம் என்று சொல்வார்கள். அந்த இல்லறம் என்பது தமிழருடைய அடிப்படை. அதாவது இருந்தோம்பி இல்வாழ்வதெல்லாம் விருந்தோம்பி வேளாண்மை செய்தல் பொருட்டு என்று வள்ளுவர் சொல்வார். ஆக அப்படிப்பட்ட இல்லற வாழ்க்கையிலே விருந்தோம்பல் அடிப்படை. அந்த வாழ்க்கையை சரியாக மேற்கொள்கின்ற, அந்த கடமையை சரியாக செய்கின்ற அந்த உன்னை அந்த தலைவனாகவன் உன்னை விரும்புவதைப் போல எல்லா நேரமும் விரும்பி உன்னுடைய அந்த காதலை எதிர்பார்த்து நிற்பதை போல எப்படி அந்த யானை தன்னுடைய வருத்தத்தை போக்க சிறு கூவலின் முன்பு இருக்கின்றதோ, இந்த படத்தில் இந்த படம் தான் இங்கே நான் சொல்லுகின்ற கூவல் என்பது. ஆக அந்த கூவலை அந்த யானையானது எதிர்பார்த்து நிற்கின்றதோ, வந்து தன்னுடைய வருத்தத்தை தணிக்கின்றதோ, அதே போல தலைவனுடைய அந்த வருத்தம் போகக்கூடிய ஒரே இடம் நீதான், உன்னுடைய காதல் தான். ஆக அந்த யானையானது அந்த கூவலை தேடி வருவதைப் போல தலைவன் தன்னுடைய அந்த கடமையை முடித்து விரைவாக வருவான் என்கின்ற ஒன்றும், ஆக இதை பற்றி கலங்காதிரு என்கின்ற ஒரு ஆறுதலும். இரண்டாவது, ஒரு மனிதனுடைய இல்லற வாழ்க்கைக்கு மிக அடிப்படையானது விருந்தோம்பல். விருந்தோம்ப வேண்டும் என்றால் நெய்யும் நெய்யில் சுடப்படுகின்ற ஊனும் வேண்டும் என்றால் பொருள் தேவை. பொருளே வாழ்க்கை கிடையாது. ஆனால் வாழ்க்கையினுடைய ஒரு சில கடன்களுக்கு பொருளும் அவசியம். ஆக அப்படிப்பட்ட பொருளை தேடி தலைவன் இருக்கின்றான். ஆகவே அந்த பொருளை தேடி செல்வது என்பது ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியமான இல்லறத்திற்கு அடிப்படை. அதுதான் உலகியல். ஆகவே இதை நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்ற செய்தியை தலைவிக்கு தோழி கூறுகிறார். ஆக இதில் சொல்லப்படுகின்ற உளவியல் பாருங்கள், வாழ்க்கைக்கு பொருள் தேவை, பொருள் தேடி தலைவன் சென்றிருக்கின்றான். அந்த பிரிவை தாங்கிக் கொள்ளதான் வேண்டும். ஏன் தாங்கிக் கொள்ள வேண்டும் என்றால் அந்த பொருள் இருந்தால் மட்டும்தான் மிக சிறந்த இல்லறம் செல்லும், அந்த இல்லறத்தினுடைய கடமையை நிறைவேற்ற முடியும், ஒரு சிறந்த முறையிலே வாழ முடியும். ஆகவே நீ கவலைப்படாதே, எந்த சூழலிலும் தலைவன் மீது நீ வைத்திருக்கின்ற காதலும் தலைவன் உன் மீது வைத்திருக்கின்ற காதலும் குறையாது. ஒரு யானையோடு ஒப்பிட்டு சொல்வதைப் போல, யானை தன்னுடைய வருத்தத்தை போக்க எப்படி கூவலுக்கு வந்து தன்னுடைய வருத்தத்தை போக்க நிற்கின்றதோ, அதே போல உன்னை தேடிதான் தலைவன் வருவான். தலைவனுடைய வருத்தம் நீங்குகின்ற ஒரே இடம் உன்னுடைய இடம்தான். ஆகவே இதை நீ பொறுத்திருப்பாயாக என்று சொல்லுகின்ற அந்த நிலை இங்கே நாம் பார்க்கக்கூடிய நிலை. ஆகவே இங்கே குறிப்பிடப்பட்டிருக்கின்ற அந்த உவமை, அந்த இறைச்சி என்பது நாம் யோசிக்க வைக்கின்ற இறைச்சி. ஆக எவ்வளவு அழுத்தம் இருந்தாலும் எல்லா மனிதனுடைய வாழ்க்கையிலும் ஒரு வடிகால் இருக்கின்றது. அந்த வடிகால் யாரோ ஒருவராக இருக்கலாம், நம்முடைய தாயாக இருக்கலாம், தந்தையராக இருக்கலாம், நம்முடைய துணையாக இருக்கலாம். ஆக அந்த தலைவனுடைய அப்படிப்பட்ட வடிகால் நீதான் தலைவி, இந்த காலத்தை பொறுத்திரு, இதுதான் உலகியல், உனக்கு இருக்கின்ற வருத்தத்தை போலவே தலைவனுக்கு இருக்கும். ஆக அதேதான் அந்த வருத்தத்தினுடைய வெளிப்பாடாக தான் அந்த யானையானது யானையாலும் கூட தாங்க முடியாத துயரத்தை தரக்கூடிய அந்த பாலை வழி, அந்த பாலை வழியின் வழியாக தலைவன் செல்கிறான். அது எவ்வளவு பெரிய வருத்தம். அது மட்டும் இல்லாமல் உன்னை பிரிந்து செல்கிறான். ஆக அந்த இரட்டிப்பான அந்த வருத்தம், அந்த வருத்தத்தோடு சென்றிருக்கிறான். ஆனால் சென்று